வந்தே மாதரம். இன்றைக்கி மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்க நாள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. யாரோ ஒரு குரூப் கொண்டாடிக்கிட்டு இருக்கு. யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இவர் எப்படிப்பட்ட ஆளுன்னா, வைகோபாலசாமி கள்ளத்துணியில் போனார், பிரபாகரனை பார்த்தாரு, எல்லாம் அந்த கதையெல்லாம் முடிஞ்சு போச்சு. நானும் ராஜீவ்காந்தி கொலை கேஸில் வேலையை பார்த்துட்டு அந்த சின்ன நிகழ்ச்சி ஏற்கனவே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதை கேட்கலன்னா இப்போ தெரிஞ்சுக்கிடுங்க. வைகோபாலசாமியை விசாரணை கூப்பிட்ருக்காங்க சிபிஐயில். அது என்னை வந்து வெளியூருக்கு போக சொல்லி, மல்லிகையிலேருந்து என்னை வெளியூருக்கு போக சொல்கிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க. சேலத்துக்கு போங்க, கோயம்புத்தூர் போங்க, பெங்களூர் போங்க அப்படின்ட்டு. ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து, ஒன்றும் இல்லை மோகன்ராஜ், வைகோபாலசாமி வர போகிறாரு, அவர் வரும்போது நீங்கள் இருந்தால் நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறாங்க, அதனால் நீங்கள் அது உங்கள் இஷ்டம், நீங்கள் ஊருக்கு போகிறீங்களா இல்லை இங்கே இருக்க போகிறீங்களா உங்கள் இஷ்டம் அப்படின்னாரு. சரி, வைகோபாலசாமி வந்துட்டார். என்னை சுற்றி ஒரு 10 இன்ஸ்பெக்டர் உட்காந்துக்கிட்டு என்னை வெளியே அவர் ரூமில் விட மாட்டேங்கிறாங்க. பெரிய ஹாலில் அவர் விசாரிக்கிறாங்க, என்னை விட மாட்டேங்கிறாங்க. அப்புறம் நான் ஒரு ஸ்டேஜில் கோவப்பட விடுங்கடா அப்படின்னு கத்திக்கிட்டு உள்ளே போயிட்டேன். அன்றைக்கி வந்து யுகாதி, தெலுங்கு வருஷ பிறப்பு. நான் ஒன்றா இவர் கையை கட்டி நின்றுட்டு இருந்தார் வைகோபாலசாமி. நான் உள்ள நண்பர்களெல்லாம் பார்த்து, நண்பர்கள் அனைவருக்கும் இந்த யுகாதி திருநாள் வாழ்த்துக்கள். ஏன்னா தமிழன் தெலுங்கு வருஷ பிறப்பு சொல்கிறானே அப்படின்னு நினைக்காதுங்க, தமிழெல்லாம் நான் தெலுங்கன் ஆகிட்டேன், தெலுங்கெல்லாம் தமிழன் ஆகிட்டான் அப்படின்ட்டு நான் போயிட்டேன். அப்படியே வெளியே போயிட்டேன். போன உடனே கொஞ்ச நேரத்தில் அவர் வைகோபாலசாமி அனுப்பிச்சிட்டாங்க. அவர் சிவாஜிங்கிற டிஎஸ்பி வந்து, என்ன மோகன்ராஜ் நீங்கள் பாட்டு இப்படி பேசினீங்க, அதுக்கப்புறம் அந்த வாயை திறக்க மாட்டேன்ட்டார் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி வாயை திறந்துருக்காரு. பொட்டம்மன் யாருன்னு தெரியுமா கேட்டதுக்கு தெரியாதுன்னார். ஒரு வீடியோ காட்டினாங்க. அந்த சிவராசன் வந்து இவர் பிரபாகரன் பொட்டம்மன் இவர் அறிமுகப்படுத்துகிறாரு. ரத்தத்தால் எனக்கு பொட்டு வச்சார், அதனால தான் பொட்டம்மன். அப்போ தான் எந்திரிச்சு நின்னாராம். அப்போ நான் இப்படி கேட்ட உடனே ரைட்டு, அது முடிஞ்சு போச்சு. அப்புறம் சிவாஜி நாளைக்கு அவர் விசாரணைக்கு வரும்போது நீங்களும் வந்துருங்க மோகன்ராஜினார். மறுநாள் அவர் விசாரணைக்கு வர்றாரு. கார்த்திகேயன், அவர் சோனியாவுடைய ஏஜென்ட் இருந்தார் கார்த்திகேயன், அவர் போர்ட்டிகோவில் வந்து நின்று வாங்க எம்பி வாங்க அப்படின்னு சொல்லி மாட்டி கூப்பிட்டு போயிட்டார். பட் இது ஒரு பழைய நினைவு. இவர் இன்றைக்கி மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்க நாள் நடத்துறதுனால தான் இதை இந்த பதிவு போட வேண்டியிருக்கு. இந்த சசி பெருமாளுக்கு நான் உண்ணாவிரதம் கொடுத்துருந்தேன். உண்ணாவிரதம் இருக்கிறதுக்கு இடம் கொடுத்துருந்தேன் 2013. அப்போ ஜெயலலிதா ஆட்சி, யாரும் ஜெயலலிதாவுக்கு பயந்து ஒருத்தரும் இடம் கொடுக்கல. எங்கிட்ட கேட்டாங்க, எங்கள் வீட்டில் இருக்கட்டும், எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது. அவரை போலீஸில் வந்து மிரட்டினாங்க, அப்படி நடக்கும் இப்படி நடந்துடும் அப்படின்னு. எதை வேணாலும் பண்ணுங்க என்ன. நிறையா தலைவர்கள் வந்தாங்க. வைகோபாலசாமி வந்தார். என்ன தான் ஒரு வீடு தேடி வந்தவொடனே வாங்கன்னு வரவேற்கிறது தான் தமிழர் பண்பாடு. நான் உடனே உட்காந்துருந்தேன், உள்ள தென்னை மரத்தில் உட்காந்துருந்து அவரை பார்த்தோம், ஐயா வாங்க ஐயான்னு என் வலது கையை நீட்டினேன். அவர் உடனே இடது கையால் என் கையை தட்டிட்டு உள்ளே போகிறாரு. என்ன தமிழர் பண்பாடு பார்த்தீங்களா? கேட்டால் மூவர் தூக்கிலிட்டால் இந்தியா உடையும் பாரு, மூவர் தூக்கிலிடப்பட்டாலும் இந்தியா உடையுங்கிறாரு. முல்லை பெரியார் அணை உடைந்தால் இந்தியா உடையும் பாரு, அணை உடையாவிட்டால் உடையும் பாரு. அவர் வந்துட்டார், வீட்டுக்கு வந்துட்டாருங்கிற தமிழர் பண்பாடை காப்பாற்றுறதுக்காக நான் வலது கையை நீட்டினேன். அவர் இடது கையால் தட்டிட்டு போயிட்டார். இன்றைக்கி அவர் வந்து மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் நடத்திக்கிட்டு இருக்காராம். நல்ல கொடுமை போங்க. ஜெய்ஹிந்த்.